உறவுகளுக்கு வணக்கம். காலையில் ஒரு தம்பி குமார்னு ஒரு தம்பி வந்து ஒரு 20 வயசு தம்பி ஒரு துண்டு காணொலி அனுப்பி விட்டாப்பு. அதில் வந்து பார்த்தா அண்ணன் சீமான் வந்து ஈழத்தில் வந்து நான் சாப்பிடும் போது குறிப்பெடுத்ததை பற்றி பேசியிருக்காரு. ஈழத்தில் அவர் என்னென்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்காராம் அண்ணன் சாப்பிடும்போது அவர் அண்ணன் என்னென்ன சாப்பிட்றாருன்னு சொல்லி குறிப்பெடுக்கிறாங்களாம். அவர் இதை இத்தனை ட்ரிப்பு தொட்டார், இதை 2 ட்ரிப்பு தொட்டார், இதை தொடலை தவிர்த்துட்டார் அப்படின்ட்டு எழுதிக்கிட்டே இருந்தாங்களாம். இவர் முத நாள் பார்த்துட்டாராம். சரி இப்போ பார்த்துட்டு கேட்கலையா. மறுநாள் ரெண்டாவதும் பார்த்தாராம். ரெண்டாவது நாள் பார்த்து கேட்கும் போது கேட்டாரா, என்ன எடுக்கிறிய அப்படின்னு. இல்லை இல்லை அது நீங்கள் தலைவருக்கு அனுப்புகிறேன் அண்ணனுக்கு அப்படின்ட்டு, தலைவர் தான் சொல்லுவாங்க, இவர் அண்ணன்னு சொல்லி சொல்கிறார் அப்படின்ற போது சொன்னாங்களாம். இவர் கூட்டத்தை ட்ரிப் தொட்டார், இதை எடுத்துக்கிட்டா எடுக்கலை அப்படின்ட்டு. இதுதான் ஈழத்தில் நடந்துச்சு. அது ஈழத்தில் நீங்கள் தான் சொல்கிறீ, அதே பதிவில் சொல்கிறிய, போர் நடந்துக்கிட்டு இருக்கும் போதே நான் போனேன் அப்படின்றிய. போர் நடந்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு பண்ணை கூட, ஒரு பண்ணில் வந்து குண்டடி போட்டு ரத்தப்பட்டுட்டாவோ அந்த ரத்தப்பட்டதை மாத்திரம் பிச்சு போட்டுட்டு அந்த பண்ணை கூட வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றதை தலைவர் பயிற்சியிலேருந்தே சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கீழே அடிப்படை கீழே இருக்கவங்களுக்கு என்ன உணவோ தலைவருக்கும் அதே உணவு தான். அதை விட்டு விட்டு நீங்கள் என்னடானா ஆமைக்கறி இட்லி கறி. அப்போ உங்களோட நோக்கம் என்ன? RSS BJP சொல்லி இது இளைஞர்களை மழுங்கடிக்கணும், மழுங்கடிக்கிற திட்டத்துகளில். ஏன் நீங்கள் 2009-10 கட்சி ஆரம்பிச்சிட்டியல்ல, அப்போ 2010 இந்த இட்லி கறி ஆமை கறிலாம் நீங்கள் சொல்லலையே, அதுக்கு என்ன ஊடால அதுக்கு எங்கிட்ட ஈழத்தில் போய் 2013-14 பார்த்துட்டு வந்தீங்களா? பிஜேபி வந்து எங்கிட்ட பார்த்துட்டு வந்தீங்களா? எல்லாமே இந்த 2015க்கு பின்னாடி தான் இந்த ஒரு இதை பற்றிலாம் அதுக்கு முன்னாடி பேசும்போது கூட அங்கே உள்ள சண்டைகள் போனேன், அப்படி இப்படி போனேன் அப்படி போனேன் அப்படின்னு சொல்லியாவது சொல்லுவார். போய் சந்தித்தது ஐயா கொளத்தூர் மணி மூலமாக வந்து சந்தித்தது வந்து 2 நிமிடம் தான். அது இங்கேருந்து அவர் சொல்லி ஒரு புகைப்படம் எடுத்துக்கிறோம்ட்டு கையை கட்டிக்கிட்டு இப்படி கையை கட்டின மணிக்கு ஒரு புகைப்படம் எடுத்திருப்பீங்க. அதுதான் அது சந்தித்தது புகைப்படம். நீங்கள் அங்கே போனது வந்து தலைவர் கூப்பிட்டுட்டு போகல. நீங்கள் எங்கெல்லாம் போடு இந்த படம் எடுக்க போனவங்களோட போய் அந்த இயக்குநர்களோட நீங்கள் கூட போனவங்க தான். நீங்கள் மட்டும் உங்கள் தலைமையில் கூட போகல. நீங்கள் 10 பேர் போனதில் நீங்கள் ஒரு ஆள். ஆனால் நீங்கள் வந்து கதை என்ன சொல்கிறீங்க? தலைவர் துப்பாக்கியை பிடிச்சி சுட சொன்னார், கற்றுக் கொடுத்தாரு, நான் சாப்பிட்றத விட்டுருந்தார், ஆமை கறியை சாப்பிட்டோம் இட்லி கறியை சாப்பிட்டோம்னா ஏன் கொச்சப்படுத்துறிய? அந்த தங்கச்சியை காலில் வந்து செருப்பு கூட இருக்காது. நான் இணையத்தில் பார்த்துருக்கேன், நேரில் பார்த்ததுகளில் இணையத்துகளில் பார்க்கும்போது அந்த சண்டை நடந்துக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் தங்கச்சிகள் வந்து உடை கூட சரியான உடைகளாக இருக்காது, அழுக்கு உடைகளாக இருக்கும். காலில் செருப்பு கூட இல்லாமல் துப்பாக்கிகளை தூக்கிட்டு துவக்குகளை தூக்கிட்டு போவாங்க. ஆனால் அதை இங்கே வந்துக்கிட்டு எங்களுக்கு இதை சாப்பிட்டா அதை சாப்பிட்டு இங்கே என்ன பண்ண போராட்டத்தை கொச்சப்படுத்துறிய. இப்போ உள்ள அந்த தம்பிகளுக்கு என்ன தெரியும்? இப்போ அவங்க அதுக்கு முன்னாடி புத்தகங்களும் உள்ளே போய் படிச்சிருக்க மாட்டாங்க. ஓ, ஈழத்தில் வந்து நல்லா சமைச்சு சாப்பிட்ருப்பாங்க போல. இது ரொம்ப நாளாகவே எனக்கு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி எனக்கு தம்பி கேட்டோன்னே எனக்கு இன்றைக்கி காலையிலேயே ஒரு மனசே ஒரு இதாகிடுச்சு. இன்றைக்கி என்னடா அது இப்படியே ஒரு இது, ஏன் நீங்கள் ஒன்றும் ஈழத்தை பேசுனா அமைதியாக முடிச்சுன்னு உங்கள் கட்சி வேறு உங்களுக்கு என்ன போறீங்களோ, ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு போனீங்கன்னா ஆர்ப்பாட்டத்தை பற்றி பேசுங்க. ஆர்ப்பாட்டத்துக்கு போனால் முன்னாடி இறந்தவங்களை பேசுகிறது. இப்போ நடந்த சமயத்தில் நடந்த ஆர்ப்பாட்டத்துலலாம் கலைஞரை பேசணும்னு உங்களுக்கு என்ன? நீங்கள் அந்த டயத்தில் முதலமைச்சராக இருந்தால் போய் போகிற நிப்பாட்டிருப்பீங்களா? 20 நாடு சேர்ந்து பண்ணது அந்த ஈழ போராட்டத்தில் வந்து இன அழிப்பு சேர்ந்தது. அது இந்தியாவும் ஒரு நாடு. அதை விட்டு விட்டு பாகிஸ்தான், சீனா இன்றைக்கி எல்லாம் சேர்ந்து தான் பண்ணது. நீங்கள் அதை விட்டுட்டு திமுக தான் பண்ணுச்சு, திமுக தான் பண்ணுச்சு. அன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து சீமான் முதலமைச்சராக இருந்தாருன்னா நிப்பாட்டியிருப்பாரா? நான் என்ன பண்ணி எங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? அந்த விஜயலட்சுமி அத்தாச்சி என்ன சொல்லுச்சு? நீங்கள் அங்கே போர் உச்சத்தில் இருக்கும்போது நீங்கள் எங்கே உச்சத்தில் இருந்தீங்க? சும்மா ஏனா போட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு இந்த கறி சாப்பிட்டேன் அந்த கறி சாப்பிட்டேன், போராட்டத்தை கொச்சப்படுத்துறீங்க நீங்கள். தலைவர் படத்தை வச்சுக்கிறதுக்கு தகுதியே இல்லாத ஆள் வச்சுக்கிட்டு நாங்கள் வச்சுக்கிட்டு நான் தான் இன்றைக்கி தலைவரை பேச, தலைவரை நீங்கள் என்ன பேசுனீங்க? ஆரம்பத்துக்குள்ள தலைவரை பேசிட்டு இப்போ நீங்கள் என்ன மேடையில் பேசுறீங்க? இப்போ உள்ள சமயத்தில் நீங்கள் என்ன பேசுறீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். சிரிச்சுக்கிட்டு பின்னாடி ஒரு 4 பேர்த்த வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு நான் ஏண்டிக்கிட்டு கட்சியாக வச்சு நடத்துறிய, பின்னாடி இருக்கவங்க எதுக்கு சிரிக்கிறானே தெரியல. சும்மா நீங்கள் என்ன சிரித்தாலும் திரும்பி கூட பார்த்தோன்னே சிரிக்குது பின்னாடி நின்றுக்கிட்டு. உங்கள் பின்னாடி நிற்கிறாங்களே அதில் ஒருத்தராவது நீங்கள் மது ஒழிப்பை பற்றி பேசுறீங்களே, அந்த பின்னாடி வரிசையில் நிற்கிறவங்க எனக்கு தெரியும், அதில் ஒருத்தராவது மது குடிக்காத யாரோ ஒருத்தர் காமிங்க, அதில் உங்கள் பின்னாடி நிற்கிற ஆளுகளில் உங்களை கூட நீங்கள் வரை இதுவரை நீங்கள் தொடாமல் இருக்கேன்னு சொல்லுங்க அப்போ. நீங்கள் மாவீரர்கள் மேலே சத்தியம் பண்ணுங்க, நான் மதுவே தொடலை அப்படின்ட்டு. குடிக்கிறது ஒரு மட்டமான சரக்கெலாம் கொடுக்க மாட்டார். ஏனே இது கடந்து போனோம்னா நீங்கள் திருப்பி திருப்பி தலைவர் அந்த ஈழ போகிறது நீங்கள் எதுவும் பேசாதீங்க, நீங்கள் கம்முன்னு கூட இருங்க, இங்கே என்ன நடந்துச்சுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதை விட்டுவிட்டு தலைவருக்கு நீங்கள் நல்லது பண்ணுறதுன்னு நினச்சிக்கிட்டு அங்கே பண்ணுறதை ஃபுல்லாக போராட்டத்தை கொச்சப்படுத்துறீங்க. உங்களுக்கு என்ன பேச்சு, என்ன பேர் வச்சுருக்காங்க? ஆமை இட்லி இதெல்லாம் என்ன யார் கொண்டு வந்தா? அதுக்கு முன்னாடி ஐயா வைகோ அவர்கள் போய் எத்தனை மாதம் அங்கே தங்கியிருந்தார்? 2 மாதம் அங்கேயே தங்கியிருந்தார். நீங்கள் வெறும் 2 நிமிஷம் சந்திச்சுட்டு வந்துட்டு இவ்வளோ கதை சொல்கிறீங்களே, அவர் 2 மாதம் கூடயே இருந்தவர் ஒன்றுமே சொல்லலையே அவர். அப்படிலாம் ஒன்று இருக்கவே இருக்காது. தலைவர் அப்படிப்பட்டவர் தலைவரை கொண்டு தூக்கி கொண்டாட மாட்டான். அந்த தலைவருக்கு உண்மையாக நேர்மையாக எண்ணற்ற பேரை உயிரை கொடுத்தா எத்தனை பேர் உயிரை கொடுப்பான்? உங்களுக்கு யாராவது இங்கே கொடுப்பானா? நாம் தமிழ் உங்கள் கட்சியில் இருக்க பயல்களில் பின்னாடி இருக்க தம்பி இல்லை, உங்களை யாராவது ஒரு சுட வந்தானா கூட குறுக்க 2 மறப்பானா யாராவது? போடா சுட்டு செத்துட்டு போடா அப்படின்னு போயிடுவான். ஆனால் தலைவன் கூட இருந்தாலும் அப்படி இல்லை, உண்மையாகவும் நேர்மையாகவும் ஒழுக்கம் அதெல்லாம் எல்லாம் சரியாக இருந்ததுனால தான் அத்தனை லட்சம் பேர் உயிரை விட்டான். அதை வந்து நீங்கள் முழுக்க முழுக்க பேசி மொத்தமாக திமுகவே பேசிக்கிட்டே இருக்கிறது.
திமுக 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 நாங்களும் ஒரு கட்டத்தில் நாங்களே அப்படி தான் நினச்சோம். இது தெரியல, அதுக்குள்ளே இருக்கும்போது என்னன்னா ஓ இது தான் பண்ணியிருப்போம். அப்புறம் நினைக்கும் போது அவங்களுக்கு எவ்வளோ முட்டாளாக இருந்திருக்கும். அந்த இடத்துல அண்ணன் இருந்தால் நிப்பாட்டி இருக்க முடியுமா? நீங்கள் வந்துட்டு சொல்கிறீங்க தனியாக வச்சுட்டு நாங்கள் ஆளுகளை கொடுத்து அனுப்ப முடியுமா? நீங்கள் தேர்தலில் வாக்குறுதி இந்தியா உரிமைக்கு நான் மீறி செய்ய மாட்டேன்னு தான் வாக்குறுதி பட்டுட்டு தான் தேர்தலில் நிற்க முடியும். அப்போ இந்தியாவுக்குள்ளே இருந்துக்கிட்டு நீங்கள் என்ன, நீங்கள் இவ்வளோலாம் பேசி உங்களை பிஜேபி ஏன் ஒன்றும் பண்ணாமல் நீங்கள் அன்றைக்கி சொல்லும்போது சொல்கிறீங்க காசு இங்கேருந்து வருது அங்கேருந்து வரும்போதெல்லாம் காங்கிரஸ் பீரியடில் இது பண்ணியிருக்க வேண்டியதானே. அப்போல்லாம் நிறையா வரல. அப்போல்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு தங்குற அரைமோ கூட நாங்கள் தான் போடுவோம். உங்களுக்கு பின்னாடி கூட்டிகிட்டு போகிறது கூட 2 வண்டி இருக்காது. டீசல் போடுறதுக்கு வண்டி இருக்குங்க, டீசல் இருக்காது. அதில் குறைச்சி குறைச்சி போட்டு நீ யாரு போகிறது உங்களுக்கே தெரியும். உங்கள் வண்டி 4 வண்டியில் ஒரு வண்டி நிப்பாட்டிலாம் போயிருந்துருக்கும் டீசல் போடுற காசு இல்லாமல். இப்போ அப்படி இருக்கீங்களா? இந்த 2015க்கு பின்னாடி தான், 2014 என்னை கேட்டால் 2014 14க்கு பின்னாடி தான் கட்சியில் நிதின்றது. அதுக்கு முன்னாடி சில பேர் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, அது எங்களுக்கு தெரியல. அதுக்கு எங்கிட்டு கட்சி என்ன, அதுக்கு முன்னாடி யார் இருந்தா? இங்கே சிவகங்கையில் நான் தான் 2013 உண்ணாவிரதம் இருந்தேன். 8 நாள் பட்னியாக கிடந்தேன். எதுக்கு? நான் ஒரு ஆள் தானே இங்கே சிவகங்கையில் இருந்தேன். அந்த பட்னியாக கிடந்து எதுக்கு இருந்தேன்? அங்கே மன்மோகன் சிங் கலந்துக்கிற கூடாது, கட்சி வளரணும். அதில் சேர்ந்தவங்க தான் ஒரு 8 பேர். அந்த 8 நாள் பட்னியாக கிடந்துக்கு 8 பேர். நீங்கள் கூட உண்ணாவிரத்தை முடிக்க சொன்னீங்க, நான் முடிக்க மாட்டேன்னே. ஆனால் என்ன ஒரு வாரம் இருக்குனே, நான் இருக்கிறேனே, தாங்குவேனே, இருக்கணும்னு. சிறைக்குள்ளே போயிட்டு அதான் ஒன்றும் தெரியாது தம்பி அப்படின்னு. சிறைக்குள்ளே போயிட்டு அதை கலந்து கொடுத்துருவாங்கன்னு. அப்போ அந்த இங்கே அதிமுக ஆட்சி இருந்துச்சு. நீங்கள் அப்புறம் ஏன் இது பண்ணுறீங்க? அப்புறம் ஈழமரம் தான் ஈழமரம்னே மறந்துச்சா? சும்மா மாற்றி மாற்றி பேசாதீங்க. நான் கேட்டால் நான் எப்பயும் ஒரே மாதிரி தான் இருப்பேன். அப்புறம் ஒரே மாதிரி இருக்கிற ஆள் எதுக்குங்கிட்ட இன்றைக்கி சித்தப்பா பெரியப்பான்னு சொல்லி தெரியுதியா? எதுத்தா திமுக அதிமுக ரெண்டையும் சமமாக இருக்கணும்ல. நீங்கள் மாற்றம் தானே, திராவிட கட்சிகளுக்கு மாற்றம் சொல்கிறீங்கல்ல, சமமாக இருக்க. அதை விட்டு விட்டு சும்மா ஒருத்தர் ஓட்டிக்கிட்டு அவர் இப்போ இல்லாத தலைவர்களெல்லாம் இழுத்து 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 பேசிக்கிட்டு சும்மா கைத்தட்டி என்ன பேசினாலும் மசுருன்றாரு, அதுக்கு கைத்தட்டுது. இப்போ என்ன முதல்ல கட்சியில் இருக்கும்போது நாங்கள் இருக்கும் போதெல்லாம் அந்த 2013 அந்த டயத்துக்குலாம் யாராவது விசில் அடித்தா நீங்கள் சத்தம் போடுவீங்க. ஆனால் இப்போ நீங்கள் அப்படியே அதை எதிர்பார்க்குறீங்க. ஊயின் கத்தினோட உங்களுக்கு அப்படியே அது பின்னாடி எல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள்லாம் வந்து தலைவர் படம் வச்சுக்கிறதுக்கு தகுதியே இல்லாத ஆளுனே. அந்த படத்தை வச்சுட்டு நம்ம முதல் ஒழுக்கமாக இருக்கணும்னே. நம்ம குடிக்கக்கூடாது, நம்ம மது பழக்கம் இருக்கக்கூடாது, நம்ம சாதி பார்க்கக்கூடாது. நமக்கு என்ன கிடைக்குதோ அது. ஆர்கே நகர் இடைத்தேர்தலுக்குலாம் வருவோம் நாங்கள். அப்படி மண்டபத்தில் பார்த்தா குறுக்கு மறுக்க படுத்து கிடப்போம், ஒருத்தன் தலைக்கு மேலே ஒருத்தன். நீங்கள் சொகுசாக பெரிய அறையில் படுத்துட்டு சாயந்தரம் மேக்கப் போட்டு நல்லா குடிச்சு குடிச்சு குமாலம் போட்டு சாயந்தரம் மூஞ்சியை கழுவிட்டு மேடைக்கு வந்துடுறது புரட்சியாளர் மாதிரி.
நாங்கள் கொசுக்கடியில் கடந்து நாங்கள் தெரு தெருவாக திரிவோம். இன்னும் அப்படியே திரியிறாங்க. இன்னும் மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி தான் தெரியுதுங்க. அந்த தம்பிகளுக்கு காமிக்கிறது காசுகளை இழந்துடாதீங்களா தம்பிலா. அவர் எங்கே அங்கே வர நிதியெல்லாம் எதுக்கு எனக்கு தெரிஞ்சுட்டு எங்கே எந்த தொகுதிக்கும் காசெல்லாம் கொடுக்க மாட்டார். வருவார், போவார், அவ்வளோதான். பேசுவார். அவருக்கு பேசுறதுக்கு நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும். ஒளி வாங்கியிலேருந்து மேடையிலேருந்து எல்லாம் அமைச்சு கொடுத்தா வந்து பேசிட்டு போவார். அவருக்கு உணவு, தங்குற அறை எல்லாமே நம்ம தான் செஞ்சு கொடுக்கணும். என்னைக்காவது தலைமை வார காசில் கொடுத்துருக்காங்களா? இல்லை என்னடா பண்ணிய காசு வச்சிருக்கீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்கீங்களா வேண்டியாது? எத்தனை பேர் தாலியை விற்று மோதிரத்தை அடகு வச்சு கடனை வாங்கி ஆட்டோவை விற்று எத்தனை பேர் கூட்டம் நடத்திருப்பான் தெரியுமா? எத்தனை பேர் என்கிட்ட சொல்லியிருக்கேன். இன்றைக்கி எண்ணற்ற மாவட்டங்களில் இன்றைக்கி எல்லாம் ஒதுங்கி நிற்கிறான். ஏன்னா நம்ம எல்லாம் மாற்றம் மாற்றம்னு சொல்லி எந்த கட்சியிலையும் அதனால் பயணிக்க முடியலை. நீங்கள் ஒரு இதை செதுக்கி வச்சுட்டு எல்லாம் சரியில்லை, நம்ம மாத்திரம்தான் நேர்மையானவன் ஒழுக்கமானவன் அப்படின்னு சொல்லிவிட்டு மேடையில் நல்லா பேசுகிறேன் பேசிவிட்டு நீ எல்லா வேலையும் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதை சாப்பிட்டேன் அதை சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா வேதனையாக இருக்குனே. அண்ணே இப்படிலாம் நீங்கள் அந்த போராட்டத்தை கொச்சப்படிய நான் உங்களுக்கு வைக்கிற ஒரே கோரிக்கை, நீங்கள் போய் சந்தித்தது 2 நிமிஷம்தான், அது எல்லாத்துக்கும் தெரியும். அது உங்களுக்கு மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், உங்கள் பிள்ளை மேலே கையை வச்சு சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் போய் நான் எத்தனை நாள் தங்கியிருந்தேன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். சும்மா அதெல்லாம் நான் இன்றைக்கி என்னற்ற இல்லை தமிழ் என் கூடயும் பேச தெரிஞ்சுக்கிறாங்க. இன்றைக்கி நான் கட்சியில் இல்லைனாலும் என்ன பேச, நான் என்றைக்கும் அப்படியே தான் இருக்கேன். கட்சியதே மாறி இருக்கேனே தவிர நான் நாம் தமிழரில் எப்படி இருந்தேனோ அப்படியே தான் இருக்கேன். என் காரில் திமுக கொடி இருக்குது, நெஞ்சில் திமுக கொடி வச்சுருக்கேன். எங்கள் தலைவர் படம் தான் என்றைக்கு இருக்குது. நான் என்றைக்கும் அதே மாதிரி தான் இருக்கேன். உங்களோட நான் சரியாக இருக்கேன். உங்களுக்கு கட்சி வழி நடத்துகிற தகுதி இல்லைனே முத. ஏன்னா சில தம்பி குடும்பம் ஒதுங்கி கட்சியை விட்டு வெளியே இருக்கும்போது அண்ணே நீங்கள் வாங்கின எதில் போயிடாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லும் போது உங்கள் அண்ணன் சரியில்லைப்பா, உங்கள் அண்ணனை நீக்குங்க அந்த கட்சியை விட்டு. கட்சி நல்ல கட்சி தான், நல்ல கொள்கை தான். அதை பேசுகிறாள் அவர் சரியில்லை, அவரை சரி பண்ணணும், அவரை நீக்குங்க. அவரை நீக்கிட்டா நான் வரேன் அப்படின்னா அது எப்படி நடக்கும்? அப்போ விடுங்க அதை. இவங்க அப்படியே சும்மா ஒன்றும் இல்லாமல் இளைஞர்கள் அந்த என்ன நடந்த போர் நடந்த டயத்தில் ஒரு உணர்ச்சி வட்டப்பட்டு வந்த இளைஞர்களை ஃபுல்லாக காயடிச்சு ஒன்றும் இல்லாமல் ஆக்கி மல்லுமட்டையாக்கி இன்றைக்கி லூசு மாதிரி கையில் இருக்க காசுகளை சில பேர் காசுகளையும் விட்டு கடனாகி இன்றைக்கி அந்த கட்சிக்குள்ளேயும் இல்லாமல் இஷ்டம்னா இரு கஷ்டம்னா இருப்போ. நீ என்ன சொன்னீங்க? இது நம்ம கட்சி, நம்ம அண்ணன், நான் தான் உன் தலைமை ஒருங்கிணைப்பாளர், என்ன இப்போ ஏன் கட்சின்றிய? நீங்கள் கட்சி போட்டு சரி மேடையை போடாமல் நோட்டீஸ் ஓட்டாமல் நீங்களே வந்து நின்று தெருவில் கத்திட்டு போட்டு தானே. அதுக்கு 4 பேர் வேணும். ஒரு கூட்டம் நடத்துறாந்தாலும் 10 பேர் வேணும். நீங்களாக போய் நின்று போட்டுக்கலாம். நீங்கள் என்ன உங்கள் அண்ணன் தம்பி எல்லாம் மாமன் மச்சான் எல்லாம் நின்று கூட போட்ட கூட்டம் போட்டு உங்களை மேடையில் பேச வச்சாங்களா? ஏனே சும்மா பேச பேச உங்களுக்கு வெறுப்பு தானே வருது. இன்னுமே இட்லி கறி எங்கேயாவது நீங்கள் பேசுகிறத பார்த்தீங்கன்னா இன்னுமே கடுமையாக பேச ஆரம்பிச்சிருவேனே. இன்னுமே இந்த இட்லி கறி, ஆமைக்கறி, இந்த கறியை குறிப்பெடுத்தாக போராட்டத்தை கொச்சப்படுத்துறீங்க வச்சுக்கோங்க. பேசாமல் போய் போங்க. நம்ம பேசலைனாலும் நாளைக்கு பின்னாடி வர தலைமுறையாவது அதை தெரிஞ்சுக்கிறோங்க படித்த புத்தகத்தில். நீங்கள் சொல்லி ஒன்றும் தெரிய வேணாம், சொன்னால் நல்லதை சொல்லுங்கள். அங்கே என்ன நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, எப்படி கஷ்டப்பட்டா, அங்கே தூங்குற கூட போர் நடக்கிற போது தூங்க கூட முடியாது. சண்டை நடந்துக்கிறப்போ ஏன்னா தூங்குவானா?
அதை விட்டுட்டு உங்களுக்கு குறிப்பெடுத்து உங்களுக்கு என்ன சாப்பிட்றாரு சீமானு, என்ன கறி சாப்பிட்றாரு அப்படின்னு கேட்க எழுதுறது வேலையை. போராட்டத்தை கொச்சப்படுத்தாதீங்கண்ணே. இது தெரியாமல் இந்த லூசு பயிலு கூட தம்பிகள் இருக்க மனநலம் பாதிக்கப்பட்டு நாங்கள் இருந்தோம்ல, அது மாதிரி இன்னும் என்னற்ற தம்பிகள் இருக்காங்க, அதை நினச்சா வேதனையாக இருக்குது. இனிமேல் திருந்துங்கடா, நம்பி ஏமாந்துடாதீங்க. இளைய தம்பிகளுக்கு தான் சொல்கிறேன். பேசாமல் உங்கள் வீட்டில் போய் தாய் தப்பனை பார்த்துக்கிட்டு உங்கள் வீட்டை நல்லா படித்து வீட்டுக்கு வேலைக்கு போய் குடும்பத்தை பார்த்துக்குங்க. இவரோட போய் அப்படி நீங்கள் போனீங்கன்னா எதையும் இழந்துடாதீங்க.